உண்மையாக உண்மையாக சத்தியமாக உறுதியாக இதற்கு சரியான சீத பைதி தவறாத நமது நாட்டில் இந்த கதற கல்லற கற்பழித்துக் கொலை செய்த

கொலை கொலை செய்தவன் தான் செய்த இந்த கொலையை செய்தவன் உங்க நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான் தற்பொழுது கொலை செய்த தற்பொழுது கொலை செய்த கொண்டியமற்ற கலனாக அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு வந்ததே இல்லாமல் அமைந்தை பார்த்து என்று தர்மம் இதுவா நீதி நீதி தவறாமல்

உத்தமர் குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வர வருவார்கள் மறுக்கப்படாத உண்மை இந்த பன்னை நான் கொலை செய்தேறதா? ஒருவர் ஒரு தடவை பார்த்திருக்கலாம். அப்படியே இந்த பன்னை நான் கொலை செய்திருந்தா செய்தேறதா? ಇದಕ್ಕೆ யாரா சாட்சியே? யார் சாட்சி? சாட்சியா? இந்த குலக்கு சாட்சியா? சாட்சியா? இந்த குலக்கு சாட்சியா? ஐயா அவன் சுவாட்சி அடவுள் அல்ல

நந்தன் கொலைகனதென நானே இது இருந்த பிடி கிடப்பது இதோ இருந்த பிடமாக கிடப்பது ஒரே தங்கை ஒப்பற்ற தங்க சுகத்தி ஐயா இது பேர் சுந்தர் ஐயா சுண்டுலா சுண்டு பேர்ல என்ன அவள் அவனுக்கு தந்தை அவளுக்கு சொந்தக்கார சாட்சி செல்லவே செல்லாது என் தங்கையின் சாதிற்கு நீதி வேண்டும் என் தங்கையின் சாதிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்து என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று நான் பலமுறை எடுத்து கூறியோ நான் ஒரு ஏழை என்ற காரணத்தில் உதாசனப்படுத்திட்டீங்களே ஐயா என் தங்கைக்காக இந்த அண்ணன் குரும் தாட்சி செல்லாதா என் தங்கைக்காக இந்த அண்ணன் குரும் தாட்சி செல்லாதா ஐயா இது எப்படிப்பட்ட நாடு எப்படிப்பட்ட மா மன்னா வாழ்ந்த புண்ணிய பூமி ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையை தேர் கேட்டுக் கொண்டார் எ மனித சோழன் அப்படிப்பட்ட பரம்பில் பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தடித்தார் சிவி சக்கரவர்த்தி அப்படிப்பட்ட பரம்பில் பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது ஒரு முல்லை கொடிக்காக த தேரையை மனிதங்கம் விடுத்தார் பாரி வள்ளல் அப்படிப்பட்ட பரம்பில் பிறந்த நீங்களா எப்படி ஒரு நீதியை வழங்குவது ஐயா என் தங்கச்சி என்ன செல்லமா வளர்த்தய்யா ஐயா அது பிறந்தாலும் என் தங்கச்சி என் கெண்ணுக்குள்ளும் பொத்து பொத்து வளர்த்தய்யா பச்சை மண்ணய்யா என் தங்கை என் தங்கையின் வாழ்க்கையை சேர்த்து விட்டான் படுவாமி ஒரு ஏனை என்ற காலத்தினால் என்னை உதாரணத்தில் படுத்துட்டீங்களே ஐயா என் தங்கையின் சாபிற்கு நீதி வேணும்

அமதியாக புறப்படுங்கள் உன் நாட்டியம் உன் வீடயம் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீங்கள் இருக்குமாறு கவலை அடையாதே கவலை கலையலாம்